நம்மை கண்மணி போல பாதுகாத்து ஒரு புதிய நாளை கூட, ஒரு புதிய மாதத்தை கூட நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போதான் நம்ம செப்டம்பர் மாதம் ஆரம்பித்தது மாதிரி இருக்குது. அதற்குள்ளே ஒரு மாதம் கடந்து விட்டது. கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்தில் கூட நாம் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களுக்கு நேராக நாம் கடந்து போகலாம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம். எண்ணாகமம் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். எண்ணாகமம் 23:19. சூத்திரம் சூத்திரம் சூத்திரம். எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் கர்த்தர் வாக்கு மாறிடா. எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் கர்த்தர் வாக்கு மாறிடா.
எனக்காக யாவும் செய்து முடிப்பார் என் கர்த்தர் வாக்கு மாறிடா.
தமக்கென்றும் பயந்திடும் பக்தர் யாவர் விருப்பமோ தவறாமல் நிறைவேற்றுவாம் ஜீசஸ்.
என்று பக்தர் யாவர் விருப்பம் தவறாமல் நிறைவேற்றுவார். தமக்கென்று பயந்திடும் பக்தர் யாவர் விருப்பம் தவறாமல் நிறைவேற்றுவார்.
பயந்திடும் பக்தர் யாவர் விருப்பம் தவறாமல் நிறைவேற்றுவா. காலையும் மாலையும் வேலையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே.
காலையும் மாலையும் வேலையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே.
ஆமேன். தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஹல்லேலூயா. ஆமேன். பொய் சொல்ல தேவன் எப்படிப்பட்டவர் அல்ல, ஒரு மனிதர் அல்ல, மனம் மாற ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? ஆமேன். இந்த மாதத்துல கூட கர்த்தருடைய வாக்குத்தத்தம், நம்ம தேவன் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன். அவர் நமக்கு என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் இந்த மாதத்துல நிறைவேற்றி முடிக்க போகிறார். அதனால தான் நாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். 138ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தில் நம்ம என்ன வாசிக்கிறோம்? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். A to Z எல்லாம் செய்து முடிக்க போகிறாரு. நீங்கள் டிசம்பர் மாதம் 31 இரவு ஜெபத்தில் ஒவ்வொரு நீங்கள் சாட்சி சொல்ல போகிறீங்க. எல்லாருக்கும் தேவன் மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். உங்களுக்கு என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் செய்து முடிக்க போகிறாரு. ஹல்லேலூயா. அதேதான். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன வாசிக்கிறோம்? அவர் மனிதன் அல்ல. ஒரு வேளை மனிதன் கூட சொல்லியிருக்கலாம், நான் இதை செய்கிறேன், நான் இதை வாங்கி தரேன், உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு. அவங்களுடைய சூழ்நிலை நிமித்தம் அவர்கள் செய்ய முடியாமல் போய்விடலாம். ஆனால் நம்முடைய தேவன் அப்படி அல்ல. அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்து முடிப்பார். அதான் நம்முடைய தேவன். அவர் மனம் மாற மனுபுத்திரனால மனம் மாறிடுவாங்க மனிதர்கள் கூட. ஆமாம், நான் சொன்னேன் தான், நான் ப்ராமிஸ் பண்ணேன் தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும் என்னால் இப்போ செய்ய முடியல, I am very sorry, அப்படின்னு சொல்லிடுவாங்க ஒரே வார்த்தையில். ஆனால் நம்முடைய தேவன் வந்து அப்படி சொல்லவே மாட்டார். நான் மனம் மாற அவர் மனு புத்திரன் அல்ல, என்னெல்லாம் சொன்னாரோ அதையெல்லாம் நமக்கு செய்து முடிக்க போகிறார். மோசே என்ற பக்தனை எடுத்துக்கொள்ளுங்கள். மோசேக்கு கர்த்தர் சொல்லி அழைக்கிறாரு. சொன்னதையெல்லாம் கர்த்தர் என்ன செஞ்சாராம்? நிறைவேற்றி கொடுத்தாரு. யாத்திராகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். யாத்திராகமம் 3:20.
ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன்.
ஆமென்.
அதற்குப் பின் அவன் உங்களைப் போகவிடுவான்.
அதுக்கு முன்னாடி நாம் வாசிக்கிறோம் இல்லையா, நமக்கு நல்லா தெரியும். மோசே கர்த்தர் அழைத்து, மோசே நீ பார்வோனுக்கு முன்னாடி போயிட்டு நீ என்ன பண்ணி என் ஜனங்களை அனுப்பிவிடுன்னு சொல்லு. அப்போ இவர் சொல்லுவார், நான் திக்குவாயி, நான் மந்த நாவு, நான் எப்படி ஐயா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்பார். நான் உன்னை அனுப்புகிறேன் இல்லையா, நீ போ, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு ஆரோனை உனக்கு நான் துணையாக அனுப்புகிறேன் அப்படின்றதெல்லாம் சொல்லி. அப்போ இவ்வளோ காரியம் இருக்குது. பார்வோன் வந்து லேசாக அனுப்ப மாட்டான். 10 முறை அவன் இருதயமானது கடினமாகுது. ஆனாலும் மோசே ஐயா என்ன பண்ணுறாரு? கர்த்தர் சொன்னார், நிச்சயமாக செய்வார் அப்படின்னு அவர் சோர்ந்து போகாதபடி ஒவ்வொரு முறையும் பார்வோனுக்கு முன்னாடி போய் நிற்கிறாரு. பார்வோன்கிட்ட போய் சொல்கிறாரு, என் ஜனத்தை ஆராதிப்பதற்கு விட்டுடு, கர்த்தருடைய ஜனத்தை ஆராதிப்பதற்கு விட்டு, நாங்கள் போய் வண்ணாந்திரத்தில் போயிட்டு நாங்கள் கர்த்தரை என்ன செய்யணும், நாங்கள் ஆராதிக்கணும், நாங்கள் பலி செலுத்தணும். அப்போ அவர் என்ன சொல்கிறார்? அதை இங்கேயே செய், அதை இங்கேயே பண்ணுன்றாரு. ஆனாலும் மோசே இல்லை, ஏன் கர்த்தர் சொன்னார், அந்த கர்த்தர் சொன்னாருன்ற வார்த்தைக்காக மோசே வந்து அத்தனை பாடுகள் அவர் சகிக்க வேண்டியதாக இருந்தது. அதற்கு பிறகு பாருங்கள், பார்வோன் இருதயம் மாறினது. கர்த்தருடைய ஆவியானவர் மோசேக்கு என்ன சொன்னாரோ அதை செய்து நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. அது யாத்திராகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேன். அவங்க அதை செய்ததை அவங்க என்ன பண்ணுறாங்க, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு தேவனை பாடி துதிக்கிறார்கள். அப்போ பார்வோன் இருதயம் 10 முறை கடினப்பட்டாலும் ஆனாலும் தேவன் பாருங்க சொன்னதை நிறைவேற்றி செங்கடலை கூட பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களை அந்த கானான் தேசத்துக்கு நேராக வழி நடத்தினார். இன்றைக்கு நம்மை கூட அப்படிதான் நம்ம ஒரு பரம கானானுக்கு நாம் வழி நடத்தி இருக்கிறோம். அந்த கானானுக்கு போவதற்கு பல தடைகள் இருக்கலாம், பல பேர் எதிர்க்கலாம், பல எதிர்ப்புகள் இருக்கலாம், பல போராட்டங்கள் வரலாம். எல்லாவற்றையும் ஜெயித்து நாம் கானானுக்குள் போய் பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்ற போகிறார். ஹல்லேலூயா. பாலும் தேனும் ஓடுகிற கானானை நான் உனக்கு சுதந்திரிக்க போகிறேன் என்று மோசேக்கு கர்த்தர் சொன்னாரே. சொன்ன கர்த்தர் மோசே அதை பார்க்கவில்லை என்றாலும் அதை சுதந்திரிக்கவில்லை என்றாலும் அதற்கு பிறகு வந்த யோசுவா அதை சுதந்திரித்தாரே, அதை கண்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அந்த பாடல் வாசிங்க, யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம். அது அப்படியே பாடலாக அவர்கள் பாடுவார்கள்.
அப்பொழுது மோசே இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு.
ஆமேன்,
கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். குதிரையையும் குதிரை வீரரையும் கடலிலே தள்ளினார். கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர்.
ஆமேன்.
அவர் எனக்கு இரட்சிப்புமானவர். அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன்.
போதும். ஓயா பாத்துங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் வீட்டில் போய் வாசித்து பாருங்களேன். கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அப்படியே மோசேயினுடைய நாட்களை நிறைவேறினபடினால அவர் பாடலாக பாடி கர்த்தரை துதிக்கிறார்கள். ஆம், மிரியாமும் ஆரோனும் மோசேயும் கர்த்தரை துதித்து பாடி மகிழ்ந்து கொண்டாடுகிறார்கள். இன்றைக்கு நம் வாழ்க்கையில கூட பாருங்கள், உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதை நிறைவேறும் பொழுது நாமும் கர்த்தரை பாடி துதித்து நாம் ஆராதிக்க போகிறோம். நாம் நன்றி சொல்ல போகிறோம். ஹல்லேலூயா. நம் பிள்ளைகளை குறித்து சொல்லியிருக்கலாம், நம் கணவரை குறித்து சொல்லியிருக்கலாம், நம்மை குறித்து சொல்லியிருக்கலாம், நம் சபையை குறித்து சொல்லியிருக்கலாம். நான் நேற்று மத்தியானம் அப்படியாக நான் ஜெபத்தில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சோத்திரம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் அப்படியே யோசிக்கிறேன், கல் கொண்டு வந்து வச்சிருவாங்களா, சிமெண்ட்டு கொண்டு வந்து இறக்குவாங்களா, சுவரை கட்டுவாங்களா, என்ன செய்வாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கொண்டே நான் இருக்கிறேன். சரியாக ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்துட்டு, அம்மா அம்மா எப்படிம்மா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேம்மா. அம்மா நான் வந்து எனக்கு ஜெபிக்க தெரியாது, ஆனால் வந்து இங்கே சங்கிலி ஜெபம் செஞ்சாங்களா ஒரு 10 பேர் கை கோர்த்து, அதுதான் நம்ம சபையில் சொன்னோம். நீங்கள் எல்லாம் செய்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தயவு செய்து நீங்கள் அந்த ஜெபத்தை செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயமாக நமக்கு தருவார். ஆண்கள் கூட செய்கிறாங்களா தெரியல, நான் கவனிக்கிறது இல்லை. ஆனால் ஜெபிக்கவில்லை என்றாலும் ஒருத்தருக்கு ஒருவர் நீங்கள் அதை ஞாபகப்படுத்தி நீங்கள் அந்த ஜெபத்தை நீங்கள் ஆரம்பித்து தொடர்ந்து ஜெபிங்கள். அந்த சிஸ்டர் சொன்னது, நான் 10 பேரோடு நான் கை கோர்த்து ஜெபிச்சேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு, நான் கண்ணீரோடு வந்தேன், நான் இப்போ சந்தோஷமாக என் வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டு நான் அப்படியே நான் ஜெபிச்சுட்டு நான் தூங்கும்போது ஏசப்பா வந்தார். எப்படி வந்தார்? வெள்ளை அங்கே போட்டுக்கிட்டு நீட்டாக ஒருத்தர் வந்து என்கிட்ட, அந்த அம்மா கிட்ட சொல்லு, அந்த சபை கையை விட்டு போவாது, நீங்கள் எல்லாரும் அந்த சபையில் தான் இருப்பீங்க, அது உங்களுக்கு தான், அது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு என்கிட்ட சொன்னாரும்மா. அப்படியா சொன்னார்னா அது தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கம்மா, கர்த்தர் நிச்சயமாக அந்த வாக்குத்தத்தங்களை நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஹல்லேலூயா சொல்லலாமா? ஆமென். அதுதாங்க உண்மை உள்ள தேவன். அவர் சொன்னாரானால் நிச்சயமாக செய்து முடிப்பார். ஏனென்றால் அவர் பொய்யுரையாத தேவன். அவர் எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். அதனால்தான் பொய் சொல்ல தேவன் அவர் மனிதன் அல்ல என்று வாசிக்கிறோம். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். எபிரேயர் 6:18.
அவர் எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இருக்குங்களா எபிரேயர் புஸ்தகம்?
6:18.
இருக்குங்க.
6:18.
6:18.
நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றிக்கொள்ளும்படி பரிகரமாய் ஓடி வந்த நமக்கு இரண்டு மாறாத விசேஷங்களினால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கும் எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படியே செய்தார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். பார்த்தீங்களா, எவ்வளவு வேணும் பொய்யுரையாத தேவன். அப்போ பொய்யுரையாத தேவன் நம் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே நிறைவேற்றி கொடுக்க போறாரு. தாவீது என்ற பக்தனை எடுத்துக்கொள்ளுங்கள். தாவீதுக்கு வந்து நான் ஒரு வீட்டை உனக்கு கட்டுவேன்னு சொன்னார். சொன்னதை வந்து திரும்பவும் அபிகாயில் என்றதான பெண் மூலமாக ஒரு தீர்க்க தரிசனமாக மீண்டும் அந்த வார்த்தை வருகிறது. அப்போ வரும் பொழுது பாருங்க, தாவீது அதை வைத்து தாவீதுக்கு சொல்லும் பொழுது தாவீது வந்து காட்டில் இருக்கிறாரு. தாவீது வந்து ராஜாவாகலை. ஆனால் தாவீதுக்கு சொல்றாரு, நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன் அப்படின்னு. அப்போ தாவீதுக்கு வந்து ராஜாவான பிறகு ஒரு பெரிய ஆசை. என்ன ஆசைன்னா, தேவனுக்கு ஒரு வீட்டை கட்டணும், தேவனுக்கு நான் வீட்டை என்ன செய்யணும், கட்டணும், சபையை கட்டணும்னு சொல்லி ஆலயத்தை கட்டணும்னு பெரிய வாஞ்சை. ஆனாலும் தேவன் பாருங்கள், இல்லை தாவீது நீ கட்ட மாட்ட, உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் மகனாகிய சாலமோன் அதை கட்டுவான். அதுவும் பேரோடு சொல்கிறார் பாருங்க. கர்ப்பப்பிறப்பு நிறைய மனைவி இருக்காங்க இல்லையா அவருக்கு, அதனால வந்து கரெக்டாக பேரை சொல்கிறார், சாலமோன் கட்டுவான் அப்படின்றாரு. அதே மாதிரி கர்த்தர் சொன்னதை அவர் நிறைவேற்றினார். தாவீதுக்கும் ஒரு வீடு கட்டினாரு. அப்போ அதே மாதிரி சாலமோனை கொண்டு தேவனுக்கும் ஒரு ஆலயத்தை கட்டுகிறாரு. 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 27, 28 வாசிக்கலாம். 2 சாமுவேல் 27, 28. ஹல்லேலூயா. உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராய் இருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். ஆகையால் உம்மை நோக்கி இந்த விண்ணப்பத்தை செய்ய உமது அடியானுக்கு மன தைரியம் கிடைத்தது. பார்த்தீங்களா, உனக்கு வீடு கட்டுவேன் என்று கர்த்தர் சொன்னாரு. சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, விண்ணப்பம் பண்றாரு. அதுபோல இன்றைக்கு நம்மளுக்கு வாழ்க்கையில கூட உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை கொடுக்குறேன், உன் வாழ்க்கை இப்படி இருக்கும், உன் பிள்ளைகள் இப்படி இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு வேளை நம்மை பார்த்து கர்த்தர் ஏதாகிலும் ஒரு வாக்குத்தத்தம் சொல்லி இருக்கலாம். அப்போ வாக்குத்தத்தம் சொன்னதை நம்ம என்ன செய்ய வேண்டும், அதை தேவனிடத்தில் கடந்து சென்று விண்ணப்பம் செய்ய வேண்டும். வாக்குத்தத்தத்தை மாத்திரம் வாங்கி வைத்துக்கொண்டு பேசாமல் அமைதியாக இருந்தால் அது ஆகிவிடுமா?
இல்லை, ஆகாது. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டும்? தேவனிடத்தில் விண்ணப்பம் செய்ய வேண்டும். நம்ம ரெக்வஸ்ட் பண்ணணும், அவர்கிட்ட அதை சொல்லிகிட்டே இருக்கணும், அவர்கிட்ட நீங்கள் ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். ஏசப்பா நீங்கள் சொன்னீங்களே, கர்த்தாவே நீங்கள் சொன்னீங்களே, எனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன்னு சொன்னீங்களே, என்னை வீட்டை கட்டுங்க ஐயா. என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படுவாங்கன்னு சொன்னீங்களே, என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படட்டும் ஐயா. என் வீட்டில் சமாதானம் இருக்குன்னு சொன்னீங்களே, என் வீட்டில் சமாதானத்தை கொடுங்கப்பா. என் கணவரை ஆசீர்வதிப்பா ரட்சிப்பேன்னு சொன்னீங்களே, நீங்கள் அப்படியாக செய்யுங்கப்பா. ஏதோ ஒன்று எனக்கு நல்ல சுகம் தருவேன்னு சொன்னீங்களே, எனக்கு சுகம் தாங்கப்பா. எங்கள் சபையை மீட்டு தருவேன்னு சொன்னீங்களே, சபையை மீட்டு தாங்கப்பா. நம்ம என்ன செய்ய வேண்டுமா? தேவனிடத்தில் விண்ணப்பம் செய்ய வேண்டும். அப்போ நம்ம விண்ணப்பம் செய்யும் பொழுது யாரையாகிலும் கர்த்தர் கொண்டு வந்து அந்த காரியத்தை என்ன செய்வாரா? நிறைவேற்றுவாரா. 28 வாசிங்க. இப்போதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம். தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர். இப்போது உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகி தேவரீர் அதை சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான். ஹல்லேலூயா. நாம் அப்படியாக சொல்லி தாவீது பாருங்கள், அதை சொல்லி சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தார். ஜெபிக்க ஆரம்பித்த கர்த்தர் அவருக்கு ஒரு வீட்டை கட்டினார். 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 23 வாசிக்கலாம். 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கர்த்தருடைய வாக்கின்படியே சவுலின் ராஜ்யபாரத்தை தள்ளி
கர்த்தருடைய வாக்கின்படியே சவுலின் ராஜ்யபாரத்தை தாவீதிடமாய் திருப்ப எக்ரோனிலிருக்கிற அவனிடத்திற்கு வந்த
ஆமேன். யுத்த சன்னத்தரான
உன்னதரான தலைவரின் இலக்கமாம்.
போதும். பாருங்க, 22 வாசிக்கிறோம். அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவரிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவ சேனையை போல மகா சேனையானார்கள். அப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு தாவீதுக்கு? சவுல், அதாவது கர்த்தருடைய வாக்கின்படியே சவுலின் ராஜ்யபாரத்தை, சவுல் தான் ராஜ்யபாரம், அவர் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்க, அவர் தான் ராஜாவா இருக்கிறாரு. ஆனால் தாவீதை நான் உன்னை ராஜாவாக்குவேன், உனக்கு உன்னை வீட்டை கட்டுவேன்றார். அதே போல பாருங்க, சவுலின் ராஜ்யபாரத்தை தள்ளிவிட்டு தாவீதுக்கு அதை கொண்டு வந்து கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா சொல்லலாமா? இன்றைக்கு நம் வாழ்க்கையில கூட நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் ஒருத்தர் தள்ளி அதனிடத்திலிருந்து நம்ம எடுத்து நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். வஸ்தி எடுத்துக்கொள்ளுங்கள். வஸ்தி கீழ்ப்படியாதனால வஸ்தியை தள்ளிவிட்டார். எஸ்தரை ராஜாத்தியாக மாற்றி அந்த 127 தேசத்திற்கு ராஜாத்தியாக ஆட்சி செய்யத்தக்கதான ஒரு கிருபையை தேவன் எஸ்தர் ராஜாத்திக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. ஏனென்றால் வாக்குத்தத்தங்களை பிடித்து நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய கருத்தில் ஆளுகை செய்கிற ஒரு கிருபையை கூட கொடுப்பாரு.
அப்ப நாம் ஆளுவோம், நம் தேசத்தை ஆள போகிறோம். கானான் தேசத்தை நம்ம கடந்து போயிட்டு கர்த்தரோடு இருக்கும் பொழுது 1000 வருடம் அரசாட்சி. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேசத்தை கர்த்தர் கொடுக்க போறாரு. நாம் எல்லாரும் அவங்களை ஆளுகை செய்ய போகிறோம். அந்த ஆளுகை, அந்த அந்த கிருபை கர்த்தர் நம்ம தருவார். அந்த வாக்கு தத்தங்களை கர்த்தர் நமக்கு நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. அதே 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசிக்கலாம். 2 நாளாகமம் எழுதி வச்சுக்கோங்க. 6ஆம் அதிகாரம் 15.
தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியானுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
உம்முடைய வாக்கினால் அதை சொன்னீர். உம்முடைய கரத்தினால் அதை இந்நாளில் இருக்கிறபடி நிறைவேற்றினீர்.
போதும். தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது, சாலமோன் இங்க சொல்றாரு, என் தகப்பனாகிய தாவீது என்னும் வாக்குத்தத்தத்தை காத்து கொண்டாரு. அதனால தான் அவர் ஜெபிச்சாரு. தாவீது என்ன பண்ணாரு? கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை அப்படியே வைத்துக்கொண்டு ஜெபித்தார். ஜெபிக்க ஜெபிக்க அவரை காத்து கொண்டு உம்முடைய வாக்கினால் அதை சொன்னீர். வார்த்தையினால கர்த்தர் சொன்னாரு, உன் குமாரனை கொண்டு நான் ஆலயத்தை கட்டுவேன், உனக்கு நான் ஒரு வீட்டை கட்டுவேன்னு. அந்த வாக்கினால சொன்னதை அவர் என்ன பண்ணார்? அவருடைய கரத்தினால் அதை இந்நாளில் இருக்கிற நிறைவேற்றினீர். அப்ப இன்றைக்கு தேவனுடைய ஆசீர்வாதம், கர்த்தர் நமக்கு சொன்னதை அவர் என்ன போறாரு? நிறைவேற்றி கொடுக்க போறாரு. ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர் வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ளவர், வாக்கு மாறாதவர், பொய் சொல்லவர் மனிதன் அல்ல, அவர் மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. ஹல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தருடைய வாக்கு தத்தம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடியினால ஒவ்வொன்றையும் கர்த்தர் இந்த புதிய மாதத்துல நமக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்க போகிறாரு. ஒருவேளை அதை நிறைவேறாமல் போவது போல இருக்கலாம். இப்படிதான் சொன்னார் ஏசப்பா, இன்னும் ஆகலையே, இன்னும் நிறைவேறலையே, இன்னும் செய்யலையே அப்படின்னு இல்லை. ஆனாலும் பாருங்க, நிச்சயமாக கர்த்தர் அதை ஒரு நாளில நிறைவேற்றுவார். நம் பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்க நம்ம நினைக்கலாம். ஒரு நாளில் பாருங்க, உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்ற வாக்குத்தத்தம் நிச்சயமாக நம் பிள்ளைகளை கொண்டு சமாதானம் பெரிதாக இருக்கும்படி கர்த்தர் செய்ய போறாரு. எங்க இருக்குங்க சிஸ்டர், எங்க இருக்குங்க அம்மா, எங்கள் வீட்டில் சமாதானமே இல்லையே, எங்கள் பிள்ளைகளால் எவ்வளோ வேதனைப்படுறோமே, எவ்வளோ துக்கப்படுறோமே. இப்போ இருக்கலாம். அப்படி நாம் ஒவ்வொரு நாளும் அந்த வாக்கு தத்தங்களை வைத்து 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 நாம் ஜெபிக்க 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 கர்த்தர் தாவீதுக்கு அருளின தேவன் நமக்கும் அந்த வாக்கு தத்தங்களை எல்லாம் அப்படியே நிறைவேற்றி கொடுப்பாரு. ஹல்லேலூயா சொல்லாமா? ஆமேன். வாக்கு தத்தம் செய்த கர்த்தரே வாக்கு மாறாதனே,
வாக்கு மாறா உண்மை நாதனே, வாக்குதத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதனே, வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்லாவி மாறி ஊற்றுவே, உம் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்லாவி மாறி ஊற்றுவே.
வாக்கு வல்ல ஆவி மாறி ஊற்றுவே, வாக்கை நம்பி வந்து நிற்கிறோமே, மாறி ஊற்றுவே. போதும். சங்கீதம் 102:27 வசனம். சங்கீதம் 102:27.
நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை.
ஆமென். ஸ்தோத்திரம். நீரோ மாறாதவர். கர்த்தர் மாறாதவர், வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ளவர். அவர் வாக்கு பண்ணினவர் நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார், மாறவே மாட்டார். அதனால தான் மல்கியாவில் வாசிக்கிறோம். மல்கியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல நான் வாசிக்கிறேன், கர்த்தர் மாறாதவர், ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் எப்படி இல்லை, நிர்மூலமாகவில்லை. நாம் நிர்மூலமாகாமல் நம் குடும்பம் தழைக்கும் என்று சொல்லி, நம் குடும்பம் செழிப்பாக இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருப்பாரானால் நிச்சயமாக அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற்றுவார். ஏனென்றால் அவர் மாறாதவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. மல்கியா 3:6, நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. இம்மட்டும் நம்மை நிர்மூலமாகாதபடிக்கு அவர் தம்முடைய வார்த்தையினால நம்மை காத்து கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. சங்கீதம் 138:8, சங்கீதம் 57:2. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்போ A to Z என்னென்ன காரியங்கள் நாம் தேவ சமூகத்தில் வைத்து இந்த புதிய வருடத்துக்கு இசப்பா என் குடும்பம் எப்படி இருக்கணும், என் பிள்ளைகள் எப்படி இருக்கணும், எனக்கு அடிக்கடி சுகமில்லை, பலமில்லை, ஏதோ ஒரு காரியத்தை கொண்டு நாம் வைத்து ஜெபித்து கொண்டிருக்கலாம். மழை வந்துருச்சுன்னா எங்கள் வீடு எப்படிப்பா, எனக்கு வீடு இல்லையாப்பா, எனக்கு வேலை இல்லையாப்பா, நான் எப்படிப்பா சாப்பிட்றது, எத்தனை காரியங்கள் இருக்கலாம். கர்த்தர் சொல்ல எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. சங்கீதம் 57:2 மார்க் பண்ணி வச்சுங்க, நேரமாகிவிட்டனால் நான் வாசிக்கிறேன். 57:2, சங்கீதம் 57:2, 145:19.
எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன்.
ஆமென். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற, அங்க முடிப்பார், இங்க முடிக்க போகிற தேவன் முடிக்க போகிறதுக்கு எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணி வைப்பாரு. ஆயத்தம் பண்ணி யாவையும் செய்து முடிப்பாரு. ஹல்லேலூயா. 145:19, சங்கீதம் 145:19.
தமக்கு பயந்தவர்களுடைய
ஆமென்.
விருப்பத்தின்படி செய்வேன். அவர் கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார்.
தமக்கு பயந்தவருடைய விருப்பத்தின்படி செய்து. தாவீது கர்த்தருக்கு பயந்தவர், ஒவ்வொரு நாளும் பயப்படுவார். அதனால தான் அவர் பாவங்களை கூட மறைக்காமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துவார். அப்படிப்பட்ட தாவீது வாழ்க்கையில பாருங்க, எல்லாவற்றையும் செய்து நிறைவேற்றி கொடுக்கிற தேவன் செய்து முடிப்பார், நிறைவேற்றியும் கொடுப்பார். ஹல்லேலூயா. அதே போல வாசிக்கலாம். புலம்பல் எழுதி வச்சுக்கோங்க. ஏசாயா 46:11, நம்முடைய ஆலோசனைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். புலம்பல் 3:22. அவர் ஒவ்வொரு நாளும் புது புது கிருபையை கொடுப்பார். ஏசாயா 46:11 வாசிக்கலாம். அவர் நம்முடைய ஆலோசனை நிறைவேற்றுவார். நம்ம என்னென்ன ஆலோசனை பண்ணுகிறோமோ, நம் குடும்பத்தை நடத்துவதற்கு, நம் பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுக்க, நாம் ஊழியம் செய்வதற்கு நமக்கு என்னென்ன ஆலோசனை நம்ம செய்து வருகிறோமோ அதுக்கெல்லாம் நமக்கு ஆலோசனை கொடுத்து அந்த ஆலோசனை எல்லாம் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஆமேன்.
உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூரதேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவனாயிருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன்.
போதும். உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்து என் ஆலோசனை நிறைவேற்ற மனுஷனை தூர தேசத்திலிருந்து நான் வரவழைப்பேன். நம் குடும்பத்திற்கு ஆலோசனை கர்த்தர் அவர்தான். அந்த ஆலோசனை கர்த்தர் என்ன செய்வார்? நாம் ஆலோசனை பண்ணி கொண்டதை நிறைவேற்றுவதற்கு கிழக்கிலிருந்து ஒரு பட்சி, ஒரு பறவை, ஒரு தேவ தூதன், ஒரு தேவ மனிதர் எங்கிருந்தாலும் அனுப்பி அந்த ஆலோசனை நிறைவேற்றி அவர் என்ன செய்வாராம்? திட்டம் பண்ணுவாராம், அதை செய்து முடிப்பார். அல்லேலூயா. எவ்வளவு ஒரு நல்ல தேவன் பாருங்க, செய்து முடிச்சிடுவாரு, எல்லாவற்றையும் செய்து முடிப்பாரு. எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொன்னவர் நிச்சயமாகவே நமக்காக, நம் குடும்பங்களுக்காக, நம் பிள்ளைகளுக்காக, நம் பிள்ளைகளுடைய படிப்பில் கர்த்தர் ஜெயித்து கொடுப்பார். நம் பிள்ளைகளுடைய படிப்பில் ஆலோசனை கொடுப்பார். எந்த கொஸ்டின் படிக்கணும், எதை படிக்கக்கூடாது, என்ன செய்யணும், என்ன குரூப் எடுக்கணும், எதை படித்தால் நமக்கு வேல்யூ, எதை படித்தால் வேலை கிடைக்கும், என்ன செய்தால் எனக்கு சொல்லி எல்லா விதமான ஆலோசனை கர்த்தர் கொடுப்பார். சில பேர் வந்து நல்லதெல்லாம் பெற்றுக்கொள்ளுவாங்க. கொஞ்சம் அப்படியே காலேஜ் எல்லாம் போயிட்டு காலேஜெல்லாம் முடித்த பிறகு கர்த்தரையே மறந்துடுவாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு நன்மைக்காக மாத்திரம்தான் வருவாங்க. எவ்வளோ நம்ம ஜெபிச்சோம், ஜெபிச்சு ஜெபிச்சு எல்லா நன்மைகளும் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் கர்த்தரையும் மறந்து விட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் அப்படி இல்லை. நம் பிள்ளைகளுக்காக நாம் எடுக்கிற முயற்சிகள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அந்த ஆலோசனை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பார். தூரத்திலிருந்து ஒரு மனுஷனை கொண்டு வருவார். நம்ம கொண்டு வந்ததை ஆலோசனை செய்வார். அநேகருடைய ஆலோசனையினால நமக்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்கள்? ஜெயம் கிடைக்கும் என்று சொல்லி நாம் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். நீண்ட நாளாய் நாம் காத்திருப்போம். நீண்ட நாளாய் காத்திருக்கிறது அது நல்லது. அது வரும் பொழுது, நம்ம விரும்பினது வரும் பொழுது அது நமக்கு எப்படி இருக்குமா? ஜீவ விருட்சத்தின் கனி போல இருக்கும். ஆமென். நீதிமொழிகள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நீதிமொழிகள் 13, 12, 19, எரேமியா 33:14 கடைசியா வாசித்து நாம் முடிக்கலாம். எரேமியா 33:14 வசனம்.
இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
அப்பொழுது நான் இஸ்ரவேலின் குடும்பத்துக்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் சொன்ன நல்வார்த்தையை நிறைவேற்றுவேன்.
போதும். இதோ நாட்கள் வரும், நிறைவேறுகிற நாட்கள் வரும். வாக்குத்தத்தங்கள் சொன்னதை அவர் நிறைவேற்றுகிற முடிகிற நாட்கள் வரும். அப்பொழுது நான் இஸ்ரவேலின் குடும்பத்துக்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் சொன்ன நல் வார்த்தையை நான் நிறைவேற்றுவேன். பாபிலோன் தேசத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்களை அவர்கள் சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள். அப்பொழுது எரேமியா தீர்க்கதரிசினால 70 ஆண்டுகள் அங்கு நீங்கள் சிறையாக கைதிகளாக இருப்பீர்கள். 70 ஆண்டுகள் முடிந்தவுடன் நீங்கள் என்ன செய்வீர்கள்? மீண்டும் எருசலேமுக்கு திரும்புவீர்கள் என்று சொல்லி எரேமியாவினால் சொல்லப்பட்ட வார்த்தை தானியேல் அங்கே நினைவுபடுத்தி தானியேல் 9:2 அதை சொல்லி அவர் ஜெபிக்கிறாரு. அப்போ ஜெபிக்கிற மாத்திரத்தில் பாருங்கள், அந்த நாள் அவர்களுக்கு அந்த சிறையிருப்பை திருப்பின நாள்கள் வந்தது. 70 ஆண்டுகள் முடிந்தது. அவர்கள் விடுதலை பெற்றுக்கொண்டார்கள். மீண்டும் அவர்கள் என்ன செய்தார்கள்? எருசலேம் பட்டணத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம் வாழ்க்கையில கூட எத்தனை ஆண்டுகள் இருக்கலாம், 40 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 50 ஆண்டுகள், 60 ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் தேவன் அதையெல்லாம் செய்து முடிக்க போறாரு. அதான் நாட்கள் வரும், அப்பொழுது என்ன நடக்கும்? கர்த்தர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் குடும்பத்துக்கும் யூதாவின் குடும்பம் சொன்ன நல் வார்த்தை, நல்ல வார்த்தை, என்னெல்லாம் நமக்கு நல்ல வார்த்தை சொன்னாரோ அந்த நல்ல வார்த்தையெல்லாம் கர்த்தர் இந்த மாதத்தில் நிறைவேற்றி முடிக்க போகிறாரு. ஹல்லேலூயா சொல்லலாமா? ஆமென். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நன்றி அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. வாக்கு தத்தம் எப்படி அந்த பாட்டு எப்படி? ஹல்லேலூயா. சோத்திரம் சோத்திரம். இன்னொரு பாட்டு, புது பாட்டு ஒன்று பாடுவாங்களே. நன்றி அப்பா, சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். ஆமேன் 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 ஆமேன். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். ஆமேன். வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கை நிறைவேற்றுவார்.
வாக்கு. ஆமென்.
நமக்கு என்னெல்லாம் கர்த்தர் சொன்னாரோ அந்த வாக்கு தத்தங்களை அப்படியே நிறைவேற்ற போகிறார்.
ஆமென்.
நாம் நம்பி நம்ம என்ன செய்யணும்? தாவீது மாதிரி நாம் விண்ணப்பம் செய்ய வேண்டும். அப்பா, சிறையிருப்பை மாற்றுவேன்னு சொன்னீங்களே, மாற்றுங்க. விடுதலை தருவேன்னு சொன்னீங்களே, விடுதலை தாங்க. என் குடும்பத்தை ரட்சிப்பேன்னு சொன்னீங்களே, என் குடும்பத்தை ரட்சிங்க. எனக்கு ஒரு சொந்த வீடு கொடுங்க. தாவீதுக்கு சொந்த வீடு கொடுத்தாரு. இன்றைக்கு நமக்கு சொந்த வீடு கர்த்தர் கொடுக்க போறாரு. சொந்த வீடு கர்த்தர் ஏற்படுத்த போறாரு. எப்படி நமக்கு தெரியாது. ஆனா வாக்கு தத்தம் செய்தவர் அவர் உண்மையுள்ளவர். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்னவர் அப்படியே கொடுத்தாரு. இன்றைக்கு நம் வாழ்க்கையில கூட அப்படியே அவர் செய்து முடிக்க போகிறாரு. ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஐயா. இந்த நல்ல வார்த்தைகள் ஒன்று கூட கர்த்தாவே கீழே விழுந்து போகக்கூடாது ஐயா, அது தவறி போகக்கூடாதப்பா.
எல்லாம் தேவ ஜனங்கள் வாழ்க்கையில நீர் நிறைவேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறையா. திருச்சபைக்கு நீங்க நிறைவேற்றுங்கப்பா, எங்கள் தேசத்துக்கு நிறைவேற்றுங்கப்பா. எங்கள் தேசத்துல ரட்சிப்பு வரும் என்று சொல்லி இருக்கிறீர், எங்கள் தேசத்துல எழுப்புதல் வரும் என்று சொல்லி இருக்கிறீர். அந்த வார்த்தை நாங்கள் நம்புகிறோம். எங்கள் சென்னை பட்டணம் மறுரூபமான பட்டணமாக மாறும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறீர் ஐயா. அதை அப்படியே நீங்க நிறைவேற்றி நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் எங்கள் சபையை நீர் ஆசீர்வதிங்க. தேவ ஜனங்கள் குடும்பங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தினால கர்த்தர் நிரப்புங்க. அவர்கள் எதிர்பார்க்க நன்மைகளை கொடுங்கப்பா. எரேமியா 29:11 வாசிக்கிறோம். எதிர்பார்க்க நன்மைகள் பிள்ளைகளுக்கு கொடுங்க ஐயா. நல்ல மார்க்குகளை கொடுங்க கர்த்தாவே. எதிர்காலம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமா இருக்கட்டும் ஐயா. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலைகளை கர்த்தர் நீங்க ஆயத்தப்படுத்தி நீங்க கொடுக்க போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமேன். God bless you. Praise the Lord.